நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக இந்த நாடகத்திற்கு தாயும் தந்தையுமாக வழங்கக்கூடிய, ஆமா எத்தனை சாமியா இருந்து சென்னை செய்ய, இந்த சின்னஞ்சிறு சாமியா இல்லாட்ட நாடகமே இல்லை. லய சக்கரவர்த்தி உங்கள் அபிமான நட்சத்திரம் பேரன்பிற்கு மரியாதைக்குரிய நமது சொரிக்குளத்தைச் சேர்ந்த அன்பு அண்ணன் எம் பி எல் செல்வம் அவர்கள் இவர்களுடைய சின்சா. ஆமா ஓத்த குத்துட்டேன்.
எவ்வளவு மமதாப்ப
இல்லைம்மா.
அதானே ஏண்டா
ஏன் என்ன விஷயம்?
என்ன பையன் அப்படின்னா நாங்க மூணு பேரும் மாங்கு மாங்குன்னு வாசிக்கிறோம்
அந்த ஒரு தாளத்திலே எல்லாம் அடங்குதுப்பா.
சார். அவரை விட சோதனை பண்ணுங்க.
சோதனை பண்ணுவா?
என்னையே எடுத்து பேசிட்டாரு.
ஆ இருக்கட்டுமையா, சோதனை பண்ணுக்கு ஹரிச்சந்திர மயான கண்டத்தில் பார்த்துக்குருவோம். நன்றி நன்றி நன்றி. இந்த இசையால் வசமாதான் இதயம் இதுன்னு. ஆமா, தாளை விட்டு பாடினவன் சுதி விட்டு பாடினவன் நாடகத்துறைக்கு வரக்கூடாது, நாண்டுக்கு நின்று செத்துறணும்.
அவன் கிடக்க சங்கிமாயன்
ஆமா ஆமா ஆமா, சுதியை விட்டுட்டு அவன் மாட்டில் கத்துவாங்க, அவனுக்கு தான் முப்பது நாள் நாடகமா இருக்கு.
நம்ம தான் கொல்லணும்.
நன்றி. எல்லார் பேரையும் சொல்லியாச்சு, என் பேரை சொல்ல போறேன்.
ஏய் நிப்பாட்டியா முத கொண்டையா நோட்டீஸ. ஒரு ஆசிரியர் பெருந்தகை சண்முகராஜான்னு உலகத்துக்கே தெரியும்.
அதானே
இன்னொரு விஷயம் நல்லா பாருங்க, இந்த நோட்டீஸ்ல வலது பக்கம் இங்க பாருங்களே,
டேய் டேய் யார காத் டேய் டேய் அது கார்த்திக் ராஜாடா?
டேய் அடே, அது கம்மா கண்ட போட்டாடா.
அது
ஆம்பளையா
இங்க இங்க இருக்குப்பா,
எது?
டேய்
டேய் அது ஓம் போட்டாயா?
டேய்
இங்க வந்தாங்க என்கிட்ட ஒரு தடவை, இங்க வந்தாங்களே
இங்க ஒரு முக்குருணி.
அது மூணுல எதியா உனக்கு மாப்பிள்ள? எதியா அது மூணு பிள்ளையில?
மூணுமே எனக்கு தான்.
சார், ஒரு தடவை நான் பாத்துக்கிறேன் சார். இது மூணுமே உங்களுக்கா?
எடுத்துட்டான்டா நாடகத்தை, இந்த வர்ற ஓட்ட ஓட்டான்டா. நாட்டிய ஒய்யாரிகள், நடன சிங்காரிகள், நாட்டிய தாரகைகள், சின்னஞ்சிறு சிட்டுகள், செம்பவள மொட்டுகள், உங்கள் அபிமான நட்சத்திரம் பேரன்பிற்கு மரியாதைக்குரிய மதுரையைச் சேர்ந்த எம் எஸ் கே பவதாரணி அவர்களும் மற்றும் பேரன்பிற்கு மரியாதைக்குரிய மணவையைச் சேர்ந்த துர்கா அவர்களும், அதற்கு அடுத்தபடியாக கரூரை சேர்ந்த நமது கலைமதி அவர்களும் இவரங்க மேடையில் நடன மங்கைகளாக தோன்றி உங்க அன்பை பெற காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவரல்ல ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா? என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவரல்ல ஒருவர் இனி தெரியுமா?
வாரி வாரி.
தெரியுமா? அன்னம் போல நடை நடந்து வந்து, அன்னம் போல நடை நடந்து வந்து என் அருகில் வந்து நாணத்தோடு குடித்து கண்ணஞ்சவங்க நீ இருக்க கொஞ்சம் கையில் எடுக்கும் போது கழுத்தில் முடுக்கி என்பார். உன்னை விட்டு உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு தெரியுமா தெரியுமா?
ஆஹா, பலே பலே பலே.
பாத்தீங்களா சார், சண்முக சார் சார் அந்த பெண்கள் பேரை சொன்ன உடனே நூத்தி இருபது வயசானாலும் தாளக்காரி எப்படி ஓடி ஓடி அடிக்கிறார் பாருங்க.
பெண்ணென்றால் பேய் மரங்கய்யா.
சித்தப்பாவா? நூத்தி நாற்பத்தஞ்சு.
ஹலோ, மாயாண்டி குடும்பத்தார் படத்திலிருந்து முத்துக்கு முத்தாக பாடலை பாட சொல்லி வி வீரமணி குருவிக்காத்தி இருப்பு திருப்பூர் எல்லா பங்காளிகளுக்கும் சமர்ப்பணம் ரூபாய் ஐநூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள்.
தம்பி வா காசிவன்.
ஹலோ, நமது அருமை மாப்பிள்ளை நகைச்சுவை நடிகர் சண்முகராசா அவர்களுக்கு தென்பாண்டி ராமேஸ்வரம் என்ற பாடலை பாட சொல்லி நமது ஒருவானந்தல் ஊராட்சி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம் நாகராஜன் சீதா அவர்கள் இருநூறு ரூபாய் அத்தான் அவர்களுக்கு அன்பளிப்பளித்துள்ளார்கள்.
நன்றி. முத்துக்கு முத்தாக என்ற பாடல் வந்து மாயாண்டி குடும்பத்தார்கள் இல்லை, அது கண்டசாலா பாடின பாட்டு, பழைய படம். ஆமாம், மாயாண்டி குடும்பத்தார்களில் அந்த படத்தை ரீமேக்ஸ் பண்ணி போட்டாங்க அந்த பாட்டை. ஆமாம், அந்த பாட்டை பாடுவதற்காக ஐநூறுரூவாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். அன்பு உள்ளங்களுக்கு
நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதுக்கு அடுத்தபடியாக இந்தியா வல்லரசாக வேண்டும், இந்தியா உள்ள இளைஞர்களெல்லாம் விஞ்ஞானி ஆக வேண்டும் என்று அமெரிக்காவையே அதிர வைத்த ஏவுகணை நாயகன் ராமேஸ்வரம் பேய்க்கரும்பில் தூங்கிக் கொண்டிருக்கின்ற டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம்
ஆ
ஐயா அவர்கள் பாடலை பாடச் சொல்லி, முழு பேர் என்னையா மீண்டும் சொல்லு.
அவுல் பகீர் ஜெயினுலாவுதீன் அப்துல் கலாம். அவுல் பகீர் ஜெயினுலாவுதீன் அப்துல் கலாம்.
அப்துல் பகீர் ஜெயினுலாதுவின்.
அப்துல் கலாம். ஆமாம், அப்துல் கலாம்.
அதுக்கு தான் ஏபிஜே ஆமா, அன்பு ஐயா பாடலை பாட சொல்லி இருநூறு அன்பளிப்பு அளித்த பேரன்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் குடும்பத்தார்களுக்கும் அன்பு சகோதரி அவர்களுக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பிலும் இசைக்கலைஞர்கள் சார்பிலும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆமா அண்ணே உங்க வேண்டுகோளுக்கு இருங்க, கண்டிப்பா ஆடுவோம்னே. ஆமா, அந்த பேரை பேரை சொல்லி முடிச்சுட்டு எங்க ஆட்டத்தை நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். என்ன ஆட்டம்னாலும் ஆடுவேன். நன்றி நன்றி. ஆமா, அதுக்கு அடுத்தபடியாக ஆமா எல்லாரும் வேணும் சொல்லியாச்சு மாப்பிள்ள. பாட்டு வெயிட்டு மைக்கு குயிக்கு பியூட்டிஃபுல் மைக் செட், wonderful mic set, சிறந்த முறையில் தனக்கு நேரில் என்று வெட்டி முரசு ஒட்டி வருகின்ற ஒளி ஒளி அமைப்பு Vilvabharathi radio, Vilvabharathi radio, Vilvabharathi radio, இருப்பிடம் ஒருவானேந்தல்.
ஆ அருமை அருமையா. Vilvabharathi radio, Vilvabharathi radio, Vilvabharathi radio, இருப்பிடம் ஒருவானேந்தல்.